உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிறது. இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த ஆன்மீகங்கிற பேரில் பல விஷயங்களை மனிதர்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. இந்த குண்டலினி சக்தியை சொல்லி கொடுக்குறேன், இந்த மனிதனுக்கு மீறிய ஒரு சக்தி என்ன பொருள் தான்னு சொல்லி கொடுக்குறேன், பின் இந்த ஆத்மா கிட்ட பேசுகிறேன், இப்படி எல்லாமே இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த சமீப காலமாக நிறைய பேர் பேசிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் இந்த 2020 இந்த லாக்டவுன் நேரத்தில் யாருமே பேசலை. அப்போ இந்த லாக்டவுன் என்ன அப்படிங்கிறது இந்த உருவாக்கின அரசாங்கத்துக்கு தெரியும். என்ன பொருள் தான் லாக்டவுன், கொரோனா வைரஸ் என்ன பொருள் தான் அப்படின்னு உருவாக்கின அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனால் இந்த மனித ஜென்மத்துக்கு யாராட்டும் இந்த கொரோனா வைரஸு, இந்த லாக்டவுனு இது முன்னக்கூட்டி வரப்போகுதுன்னு யாராட்டும் சொன்னாங்களா? அது உலக அழிய போது அப்படியே அணு ஆயுதம் என்ன தெரியுமா? அணு ஆயுதம் கடலுக்குள்ளே கொண்டு வைக்கிறது. ஒரு ஒரு நாட்டுக்கார அவன் வசதிக்கு தக்கன கடலுக்குள்ளே கொண்டு வைக்கிறது. சுவிட்சை தட்டுனா வெடிக்கும். அது ஒவ்வொரு நாட்டிலையும் பூமி குலுங்கும், கடல் கொந்தளிக்கும். இப்படிங்கிற உலக நாட்டில் அணு ஆயுதம், அணு ஆயுதங்கிற ஒரு ஒப்பந்தத்தை வச்சு உலக நாட்டில் வந்து மக்களை அச்சுறுத்தி அரசாங்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த அரசாங்கம் இயங்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஊடையிலேருந்து இந்தியாக்குள்ள ஆன்மீகம் என்ன பொருள் தெரியுமோ? ஆன்மீகம் இந்தியாக்குள்ள நீதி, நீதி, உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அந்த நீதி தான் ஆன்மீகம், கடவுள். நீதிக்கு புறமா செயல்படக்கூடாது. ஆனால் நீதி அநீதிக்கு கூட்டு போகக்கூடாது. அப்போ நீதி இந்த மனித ஜென்மத்துக்கு இந்த நீதி என்பது கொடுத்தால் தவறிடுவான். அப்ப நீதி தவறாதவர் யாரு இந்த பூமியில? மனித அறிஞ்சிருக்கிறது நீதி தவறாத ஒரு பொருள் என்ன? வெளிச்சம், இருட்டு, வெளிச்சம், இருட்டு. இந்த வெளிச்சம் இருட்டைத்தான் நீதி, நீதி தவறாம உதிச்சுக்கிட்டு இருக்கு, உதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பொருள். இந்த மகாபாரத இதிகாசம் சகல கதையும் இந்த வெளிச்சத்துக்கு இருட்டை சார்ந்த ஒரு பொருள். ஆனா இந்த அண்டத்துல இந்த வெளிச்சம் இருட்டு தான். இந்த வெளிச்சம் இருட்டு மூலமா இந்த மனிதன் ஒரு தேகம். ஆனா இந்த தேகத்துக்கும் அந்த வெளிச்சத்துக்கும் என்ன பந்தம்? அந்த வெளிச்சம் தான் உன்னை உருவாக்கி ஆளாக்குது. ஆனா அந்த வெளிச்சத்துக்கு வேண்டி நீ என்ன செஞ்ச?
உடனே புத்த மதத்தை சொல்லுவான். புத்தரோட சீடர்கள் உண்ணும் உணவு பாத்திரம், உண்ணும் உணவு பாத்திரம் உட்கொண்டு களியை குடிக்கணும். அதோட பொருள் என்னன்னா, அனைத்துமே உணர்வு பேரரசன் முகம் என்பது இது அழியாத ஒரு சொத்து, இதை பாதுகாத்துக்கிடணும் அப்படிங்கிறது தான். புத்தா என்பது உடல், புத்தா. ராமா என்றால் உடல், பதி பத்தினி என்ன பொருள் தான். ஆனா இந்த ஒரு பொருளை வச்சுட்டு தான் மனிதன் கத்துக்கிட்ட என்ன மதம், ஹிந்து மதம், கிறிஸ்து மதம், இஸ்லாம் மதம், புத்த மதம், சைவம், வைணவம். அப்ப இந்த சைவம் என்ன, வைணவம் என்ன? ஆனா இதுல மனிதன் கத்துக்கிட்டான், அடிச்சுக்கிட்டாங்க. சைவம் பெருசோ வைணவம் பெருசோன்னு அடிச்சுக்கிட்டாங்க. சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஆகாது. இது மனிதன் கத்துக்கிட்ட பாடம். நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம், நமோ நாராயண நாமம், இதான் மனிதன் அறிஞ்சிருக்கிறான். ஆனா இந்த சைவம் என்ன வைணவம் என்னன்னு மனிதன் இன்னும் புரிஞ்சுக்கிடல. ஏன்னா இவன் கத்திருக்குது என்ன, சைவமும் வைணவமும் அடிச்சுக்கிட்டு. ஆனா எங்களுக்கு அண்டத்திலே மிகப்பெரியது சிவபெருமான் தான் அப்படின்னு இங்க ஒரு பக்கம். இது சைவம். வைணவம் நாங்களெல்லாம் விஷ்ணுவோட ஒரு மார்க்கம் வைணவம். விஷ்ணுவோட 10 அவதார கதை, ராமனோட வழிபாடு, நாங்கெல்லாம் வைணவம். சைவம் நாங்கெல்லாம் சிவன் சக்தியோட ஆளு. அப்ப இந்த சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்தது பார்வதிக்கு மட்டும்தான். வேற இந்த உலகத்துல வேற யாருக்கும் காட்சி கொடுக்கல. அப்ப இந்த சைவம் என்ன வைணவம் என்னன்னா இதுல அடங்கிட்டு. அப்போ பார்வதி என்னன்னு இந்த மனித ஜென்மம் தெரிஞ்சுக்கிடல. ஆனா சைவம் வைணவம் பிரிச்சுக்கிட்டான். அப்ப சைவத்திலிருந்து வைணவம் தோன்றப்பட்டதோ இல்ல வைணவத்திலிருந்து சைவம் தோன்றப்பட்டதோ, இது கரெக்டா சொல்லவும் முடியுமா? அதுவும் முடியாது. ஏன்னா இவனுக்கு சைவம் என்ன வைணவம் என்னன்னு இந்த மனித ஜென்மத்துக்கு தெரியாது. 10 அவதார கதை, விஷ்ணுவோட 10 அவதார கதை, 10 சிவகாமி, அது என்னன்னு தெரியாது. வாழும் போது நீ வைகுண்டத்துல வாழ்ற, வாழும் போது நீ வைகுண்டத்துல வாழ்ற, உனக்கு வைகுண்ட பதியா இருக்கிறது இந்த பொருள், ஜோதியா இருக்கிறது. உன் உடலை உருவாக்கி உன் ஆத்மா உன் உடலை தேர்ந்தெடுத்தது எதுக்கு? உனக்கு பேசும் திறன் இந்த பொருளை வச்சிருக்கு. இந்த பொருளை வச்சுதான் மனிதன் சகலத்தையும் கண்டுபிடிச்சிட்டான். ஆனா இந்த பொருள் தான் மிக முக்கியமான பொருள்னு மனிதனுக்கு தெரியாது. ஏன்னா இந்த பொருளை தான் மனிதன் இலுமினாட்டிகள் உலகத்தை ஆட்சி பண்றார்கள். அப்ப இந்த இலுமினாட்டி என்னன்னா இந்த கண்ணு தான். கண்ணை வச்சுச்சா உலகத்தை ஆட்சி பண்றாங்க. ஆனா இந்த பாரத பூமியில 18 அத்தியாயம், ஒரு மனித உடல், பகவத்கீதை, அப்போ தர்மம், தர்மம் உன் உடல்ல எங்க இருக்கு? இரு கரமா, இரு பாதமா? தர்மம் உனக்கு என்ன பொருள்? இந்த பொருள் தான் தர்மம். இது தந்த அன்னைக்கு, அன்னை, அந்த அன்னைக்கு நீ நன்றியை சொல்லணும். ஆனா நீ அன்னையும் தெரிஞ்சுக்கிடல, பிதாவும் தெரிஞ்சுக்கிடல. விஷ்ணுவோட 10 அவதார கதை. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம். மச்ச அவதாரம் பரசுராமன். மச்ச அவதாரம் அம்மை அப்பன், அம்மை அப்பன். கூர்ம அவதாரம் ராமன். சீதா அப்பம், சீதா அப்பம். உனக்கு முகம், முகம் உருவாக்குனது இந்த ஒரு பொருள் தான், ராமன். வராக வராகி, வராக வராகி. பலராமன் அவதாரம். அம்மை அப்பன் அப்படிங்கிற ஒரு பொருள். நாலாவது நரசிம்ம அவதாரம் கிருஷ்ணன். இரவு பகல், இரவு பகல் ஒரு மனித உடல்ல முகம் தேர்ந்தெடுத்திருக்கு. அஞ்சாவது வாமன அவதாரம் கல்கி. அப்போ மகாபலி, மகாபலி சக்கரவர்த்தி என்ன பொருள்? அப்பன், அப்பன் தலை பூமி, அதாவது சடாரி, சடாரி. அப்பனோட தலை சடாரி, மகாபலி. அப்போ வாமன அவதாரம், கல்கி அவதாரம், இதுதான் அரியோட அவதாரம். மற்றதெல்லாம் அம்மை அப்பரோடையது. அப்ப அம்மை அப்பரோடையது 8 அவதாரம். ஆனா வாமன அவதாரமும் கல்கி அவதாரமும் தான் குழந்தையோட அவதாரம். அப்போ 9 அவதார கதையை வந்து மனிதன் சொல்றான். 10வது கல்கி அவதாரம் வரும், உலகத்தையே ஆட்சி பண்ணும், இல்லை உலகத்தையே அழிக்கும் இப்படின்னு மனிதன் கத்துக்கிட்டான். இதெல்லாமே ஞானம், அறிவு. ஆனா இந்த பூமியில இந்த பஞ்சாப் பொற்கோவிலை வச்சுட்டு, இமாட்டர் ரூலர் பஞ்சாப்ல பொற்கோவிலை வச்சுட்டு வச்ச New Delhi, gate of India, new டெல்லியை வச்சுட்டு ஒரு 3 மாதம் பெண்ணுக்குட்டியெல்லாம் பதிவு போட்டேன். அப்போ நான் பைத்தியம் ஒன்றும் இல்லை. உச்ச நீதிமன்றம் ராமர் ஆலயம் திறக்கட்டும், ராமர் ஆலயம் திறக்கட்டும், நாட்டில் நடக்க போகிறத பாருங்க இப்படின்னு சொன்னோம்னா என்ன காரணம்? அப்போ 8 8 அம்மை அப்பனோடையது, வாமன அவதாரம், கல்கி அவதாரம் மகனோடையது, மகாவிஷ்ணு.
வா நமச்சிவாய. விஷ்ணுவிலிருந்து பஞ்சாட்சர மந்திரம் தோன்றப்பட்டது. அஞ்சு முகம் பிரம்மா, வா சரஸ்வதி, வா பிரம்மா. அப்போ வா நமச்சிவாய, வா சிவாய நம, இந்த மந்திரத்தை அறிஞ்சவன் பூமி பாலகன், பூமி பாலகன். அப்போ வா சக்தி, வா நமச்சிவாய, வா சிவாய நம. அப்போ இந்த சக்தி என்ன, அரி என்ன? இந்த விஷ்ணுவிலிருந்து தோன்றப்பட்ட பஞ்சாட்சர மந்திரம், ஐந்து எழுத்து. நா நாராயணன், நாராயணன் மகாலட்சுமி, சி விநாயகி, வா சரஸ்வதி, யா முருகன், பஞ்சாட்சர மந்திரம். ஆறாவது பிரம்மா, அதாவது வா. அப்ப மச்ச அவதாரம் பரசுராமன். அப்போ இந்த கோரக்கர் சித்தர் கதையை சொல்லுவாங்க. கோரக்கர் சித்தர் கதை. கோரக்கர் சித்தர் உருவாக்கின மச்சேந்திரநாதர் ஒரு அம்மாக்கு விபூதி பிரசாதமா கொடுத்தார் இல்லையா? விதி, விதி. அந்த பிரசாதம் என்பது சாம்பல் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற கதை. அம்மை அப்பன். அப்ப மச்சேந்திரநாதர் என்ன? இந்த கோ பெண்ணு. அப்போ கோரக்கர் சித்தர், கோரக்கர் சித்தர். அப்ப மச்சேந்திரநாதர் என்ன? கோ பெண்ணு, தாய் தலை, பரசுராமர் கதை. அப்ப இந்த தாய் தலை என்ன? பரசுராமர், பூமி பாலகன். அப்ப மச்சேந்திரநாதா, மச்சேந்திரநாதா ஒரு அம்மாக்கு குழந்தை வரம் கொடுப்பாரு. அந்த அம்மா மற்றுள்ளவங்க பேச்சை கேட்டு அடுப்புல போட்டுரும், சாம்பல் ஆக்கிரும், சாம்பல் குப்பமேடு போயிரும். கோரக்கா எந்திரிச்சு வா, அந்த சொன்ன மச்சேந்திரநாதர் மச்ச முனி. அப்ப மச்ச அவதாரம், அம்மை அப்பரோட அவதாரம். பாதி மீனோடையதும் பாதி அரியோடையதும், வெளிச்சம் இருட்டு. இதுல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னு சொல்றீல, இந்த வாழும்போது 90 ஆண்டு இல்லை 99 ஆண்டு இல்லை 500 ஆண்டு வாழ்ந்துக்கிடுங்க. ஆனால் அந்த உடலுக்கு மீறிய சக்தி இந்த வெளிச்சம்தான். வாழும்போது ஒரு பிரகாசம், அது உன் உடலை மண்ணில் மறைஞ்சிட்டா இருட்டுக்கு ஒரு பிரகாசம். அதுக்கு தான் மகா சிவராத்திரி. அப்ப அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், நீதி தர்மம்.
குந்தி தேவி, கர்ணன் எல்லாமே இந்த மகாபலி சக்கரவர்த்தி, மகாவிஷ்ணு, வாமன அவதாரம் இப்படிங்கிற கதையில இந்த அண்டத்தோட பொருள் அடங்கிட்டு. அப்ப இந்த வாமன அவதாரம் என்ன, கல்கி அவதாரம் என்ன, இதை முதல்ல மனிதன் கத்துக்கோ, புரிஞ்சிக்கோ. ஆணவம் கர்வம், ஆணவம் கர்வம் எல்லாம் காட்டித்தர்றது ஆத்மா. இந்த ஆத்மா எதற்கு ஒரு மனித உடலை தேர்ந்தெடுத்ததுன்னா, மனிதனுக்கு தான் இரு கரம், இரு பாதம், நிமிர்ந்து நிற்கிறான். ஆனா இந்த மனிதனுக்கு ஆத்மா எல்லாமே ஏக்க வச்சது இந்த ஆத்மா மூலமா. இந்த ஆத்மா இது ஒரு ஒளி பிரகாசம். இதை வச்சு தான் நீ சகலதையும் கத்துக்கிட்ட. ஆனா ஒன்னே ஒண்ணு கத்துக்கிடா மறந்துட்ட. உன் உடலை கொண்டு எரிச்சிடுறாங்க, காப்பாத்திக்கோ. அதான் புத்தர் ரதத்துல போகும்போது ஒரு ஜடலத்தை பார்த்த உடனே தேரோட்டிகிட்ட கேட்பார், என்ன கூட்டமா போகுது? அவன் செத்துட்டான். செத்துட்டான்னா இறப்பு என்பது இந்த கண்ணுக்கு தெரியாது, ஆனா காட்டி தருது. இறப்ப கண்ணு காட்டி தருது, என்ன ஆக போகுது, இறந்துட்டாங்க, செத்துட்டாங்க, இனிமே வரமாட்டான். ஆனா வருவானோ வரமாட்டானோ, அந்த உடல் அழியுமோ அழியாதோ, அந்த ஆத்மா அழியுமோ அழியாதோ, இது தெரிஞ்சுக்கிட்டது தான் ஞானம். ஞான தண்டம், ஞான கண்டம், தத்துவ கண்டம், பிரம்ம கண்டம் இப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப தேரோட்டி நம்ம கண்ணு இருக்க போய் தான் ஒரு ரதம் போல நம்ம ஓடுறோம், சகலதையும் ஏற்கிறோம். ஆனா அந்த தேரோட்டி என்பது இதுதான் பொருள். அர்ஜுனனுக்கு தேரை ஓட்டுற கிருஷ்ணன், அர்ஜுனனுக்கு தேரை ஓட்டுற கிருஷ்ணன். ஆனா கர்ணன் யாரோட மகன்? தேரோட்டியோட மகன். தேரோட்டியோட மகன் கர்ணன். சூரிய நாராயணனும் தேர் ஓட்டுறாரு. ஆனா கர்ணன் வழிபட்டது சூரிய நாராயணனை, அதாவது வெளிச்சம். அப்போ அஸ்வமேத யாகம், ஒரு மனிதனோட உடல் குதிரை மாதிரி, குதிரைக்கு பிரதான கண்ணு, சர்ப்பத்துக்கு பிரதான கண்ணு. அப்போ குண்டலினி சக்தி இதை எழுப்பி கொடுக்குறோம், இது கிளாஸ் எடுக்கிறோம், எல்லாத்தையும் நிப்பாட்டிக்கிடுங்க. இந்த ஆன்மீகங்கிற பேர்ல இந்த சுற்றுலாத்தலம் போறது, காசி, காசியில இறந்தால் முக்தி. இந்த கண்ணு இறப்ப காட்டி தருது. இவனுக்கு அகோரி என்ன? ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். அகோரி. கோ பெண்ணு.
அரி த மச்சேந்திரநாதா, மச்சேந்திரநாதா, கோரக்கர், கோ கோ பெண்ணு, அகோரி பெண், அரி. அப்ப பெண்ணிலிருந்து வந்த ஒரு கண்ணு. அப்போ பெண்ணு தான் உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பொருள் தான் அந்த ஒரு விஷயம். அப்ப தாய்க்கு தான் தெரியும், நம் குழந்தைய அக்னியில போடக்கூடாது, நம் குழந்தைய அக்னியில போட்டு சாம்பல் ஆக்கக்கூடாது அப்படின்னு அந்த தாய்க்கு தான் தெரியும். அப்ப தாயோட தலையை வெட்டிய மகன் யாரு? பரசுராமர் என்ன? அந்த தாய்க்கு தலைவலி தீர்ப்பதற்கு புலிப்பால் எடுக்க போன கதை என்ன? இதெல்லாம் மனித அறிவுக்கும் உடலுக்கும் தான். உனக்கு வாவர் என்ன பாவர் என்னன்னே தெரியாது. வாவர் சந்திரன், பாபர் சந்திரன். இதைத்தான் ஒரு அப்பம் 2000 பேருக்கு இயேசு கிறிஸ்து கிள்ளி கொடுத்தாரு ஒரு அப்பத்திலிருந்து. பெரிய திருமலை நம்பி தங்கப்புள்ள ராமானுஜத்துக்கு கருமிளகு கரு உளுந்து வடை. தங்கப்புள்ள ராமானுஜம் கருமிளகு கரு உளுந்து என்ன பொருள்? இரு கண்ணு தான். கருமிளகு கரு உளுந்து போட்டா முளைக்கும். அப்போ ஓட்டை அப்பம் வீட்டை சுடும். இப்படி எல்லா கதையும் அரசனோட கதை. அரசன் என்ன பொருள்னா இதுதான். உனக்கு தாயில கருவா உருவாக்குறது கர்மா. அந்த கர்மா கருவா உருவாயிட்டு அது உதயமாகி வெளியே வந்துட்டு இருந்து இது தேடுது கர்ம வேணை. கர்ம வேணை உன் உடலை அழிச்சாதான் வினையாகுது. அது தண்டி நீ வீணை தான், வீணை. ஆனால் வேற பிறவி எடுத்துடாம பாதுகாத்துக்கோ. வேற பிறவின்னா என்ன தெரியுமா? காக்கா. உன் உடலை எரிச்சு கறி மேக காக்கா பிறவி, நாய் பிறவி, பன்றி பிறவி, எல்லா உயிரினம் கடந்து மனிதன். இந்த ஆத்மா, ஆத்மா மனிதனுக்கு மீறிய ஆத்மா, மனிதனுக்கு மீறிய ஆத்மா. வள்ளி விநாயகி தெய்வ யானை அப்பன். அப்ப குட்டி போடுறது அப்பன், குட்டியை வளர்க்கிறது அப்பன். தாய் விநாயகி, தாய் விநாயகி சக்தி. உனக்கு பால விநாயகன் என்ன, பால முருகன் என்னன்னே தெரியாது. தண்டாயுதம் அந்த அண்டத்திலிருந்து, ஆணையோட பிண்டத்திலிருந்து உருவாகின பெண்ணோட கதை.
அந்த பெண்ணோட கதையில தான் சகலதும். ஆனா அந்த பெண்ணிலிருந்து தோன்றப்பட்டது இந்த மனித இனத்துக்கு கண்ணு. பத்தினி பதி, திருப்பதி, கண்பதி. அப்ப இந்த அண்டத்துல பெரிய வெளிச்சம், வெளிச்சம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், வள்ளி விநாயகி, தெய்வ யானை அப்பன். இதான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். ஆத்மாக்கெல்லாம் தலைவன், உங்களை இயக்கிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த மதங்கிற பேர்லயும் உயர்வு தாழ்வுங்கிற பேர்ல அல்ல. வைணவம், வைணவத்திலிருந்து சைவம், நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். 5 முகம் பிரம்மாவோடையது, 6 முகம் முருகனுடையது, 10 முகம் ராவணனுடையது. ராவணனே சரவணன், சரவணனே ராவணன். வட சொல்லு தமிழ் சொல்லு, தமிழ் சொல்லு என்ன, வட சொல்லு என்னன்னா ஒரே ஆளோட பேரு தான். வட சொல்லு ராமன், தென் சொல்லு ராவணன். பொருள் ஒண்ணுதான், பொருள் ஒண்ணுதான். வட சொல் ராமன், தென் சொல் ராவணன். ஆனா இந்த ராவணன் ராமன் கதை ஒரே ஆளை குறிச்சு தான். ஆனா இது என்னன்னு இந்த மனித ஜென்மத்துக்கு புரிஞ்சுக்கிடலையே. ஆனா மனிதன் என்பவன் இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில் துன்பம் துயரம், கட்டின மனைவிக்கு கணவன் எப்படி இருக்கணும், மனைவி கணவனுக்கு எப்படி இருக்கணும், திருமண வாழ்க்கை எதற்கு, உடம்பு சுகத்திற்கு அல்ல. இந்த கண்ணு பத்தினி பதி, பதி கணவன் பத்தினி, இந்த கண்ணும் கண்ணும் அன்பு, ஆதரவு, ஒழுக்கம், குழந்தைகள் ஒழுக்க நெறிய கற்றுக் கொடுத்து இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் அந்த சமூகத்தை எல்லாம் இப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் வாழலாம். அப்ப நீதி, நீதி தான் இந்த பாரத பூமியில உள்ள கடவுள். நீதி, தர்மம், ஆன்மீகம், இதுதான் கடவுள். இந்த அண்டத்துல இந்த இந்தியா தேசம், இந்த பாரத தேசத்தில் கடவுள் என்ன பொருள்னா நீதி. அந்த நீதி தான் கடவுள். அநீதி, அநீதி ஆகக்கூடாது. நீதி தர்மம். உனக்கு நீதி தர்மமா இருக்கிறது இந்த பொருள் தான். இதுதான் உன் நாட்டோட தேசிய கொடி வர்ணத்தை காட்டி தருது, அசோக சக்கரத்தை காட்டி தருது. ஆனா இந்த பொருள் அனைத்துமே பார்க்கிற அனைத்துமே ஒரு பெரிய சுழற்சி. கண்ணை மூடும்போது சுழி முனை இப்படிங்கிற ஒரு பொருள். ஆனால் மூடி இருக்கும்போது இந்த ஒரு சக்தி தான் உன் உடலுக்கே ஒரு பிரகாசத்தை கொடுக்கு. ஆனால் இந்த ஒரு சக்தியை நீ தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்கு தான் தியானம் பண்ணு, சிவலிங்கத்தை வழிபாடு பண்ணு. கண்ணப்பரோட கதை, எல்லா கதையும் கண்ணை சார்ந்து கதை. உடல் மண்ணுக்கு மாம்சம், ஆனால் இந்த ஒரு பொருள் வெளிச்சத்துக்கு மாம்சம் அப்படிங்கிற ஒரு பொருள். ஆனால் அந்த வெளிச்சம் உற்பத்தி பண்ணுது, அந்த வெளிச்சம் எடுத்துக்கிடுது. ஆனால் அந்த வெளிச்சத்துக்கு நீ கொடுக்காம நீ அக்னியில போட்டு குப்பமேடுக்கு போனா என்ன கதை? வேற பிறவி ஆகிடுவ. சாம்பல் ஆகக்கூடாது. திருநீர் சாம்பல் அல்ல, திருநீர் நீருக்குள்ள கிடக்கு. வர்ணம் அக்னி, வர்ணம் அக்னி. இது அக்னிக்குள்ள போட்டு யமனுக்கு கரி மேகத்தை கொடுக்கக்கூடாது. இதுதான் இதோட பொருள். ஆனால் இந்த பூமியில 18 சித்தர்கள் கதையை சொல்றாங்க. 18 சித்தர்கள், 18, 1 என்பது கா, ஆ என்பது 8. அப்ப 18 சித்தர்ல குரு யார சொல்ற? அகத்தியர். ஆ 8, கா 1. அப்ப 81 ஆயிடுது. அப்போ கா என்ன பொருள், ஆ என்ன பொருள்? இதை முதல்ல மனிதன் தெரிஞ்சுக்கிடணும். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். ராம் கோ கோ பெண்ணு. அப்போ ராம் கோ, ராம் கோ. அப்போ ராம், ராம் ஹரி வில். அப்போ ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அராம் கோ, அராம் கோ. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அரசு. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். பரசு, பரசுராம். அரசு, அரசு, பரசுராம். அராம் கோ அரசு. ராம் அரி கோ பெண்ணு.
மச்சேந்திரநாதர் ஒரு தாய்க்கு குழந்தை வரம் கொடுத்த கதை. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். அப்போ அராம்கோ அரசு சவுதி, சவுதி மதீனா ராமானா ராமச்சந்திரன் ஹரிச்சந்திரன், இது உடலுக்கு தான். அப்ப அண்டத்தில் பிரம்மா, இது அரி மனிதன். மண்ணில் மறைஞ்சா சிவம், மறுபடி தோற்றம், மறுபடி சிவம், மறுபடி தோற்றம். ஆனா அந்த உடலை கொண்டு போய் நீ சாம்பல் ஆக்கி கரி மேகம் ஆக்கி நாய் பிறவி, பன்றி பிறவி, காக்கா பிறவி. முதலில் காக்கா பிறவி தான், கரி மேகம் காக்கா பிறவி. அதற்கப்புறம் பன்றி பிறவி, நாய் பிறவி, எல்லா பிறவியும் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனா எல்லா பிறவியும் எடுத்து இந்த மனிதன்கிற உடல் எடுத்ததுக்கு பிறகு நீ இந்த ஆன்மீகத்தை கத்துக்கிடுற, கிளாஸ் எடுக்கிற, அதை எடுக்கிறேன்லாம் சொல்லி இந்த பூமியில மக்களோட புத்தி எல்லாம் கெடுத்தது போதும். ஏன்னா அந்நிய நாட்டுக்காரனுக்கு இந்த இந்தியாவில் உள்ள ஆன்மீகம் என்னன்னு உனக்கு தெரியாது. திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் மை, இந்த my Tiruvannamalai my என்ன கதை? ஒரு தாயில கருவா உருவாகிறது ஒரு மை, ஒரு மை. அப்போ அது தீபமா ஜொலிக்கி, அது மறுபடியும் சாம்பல் ஆயிடக்கூடாது. மண்ணுக்கு மறைஞ்சிட்டா நீ எங்கிருந்து தோன்றப்பட்டாயோ அந்த இடத்துல போய் மை போல ஆயிருவ. கருமை சிவராத்திரி. அப்போ கார்த்திகை தீபம் கா 6 முகம், உ 2, ஆ 8, இப்படிங்கிற உ ஆ கா என்ன பொருள்லாம் தெரியாது. இந்திரன் அக்னி கண்ணு. யமங்கிட்ட உடலை கொடுத்துடக்கூடாது. சாம்பல் ஆக்கிட்டா யமனுக்கு லாபம், சாம்பல் ஆக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொருள் தான் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம், இப்படிங்கிற ஒரு அஷ்டலிங்கம் ஒரு மனிதனோட தேகத்தை குறிச்சி தான். கார்த்திகை தீபம் பார்ப்பதற்கு உனக்கு என்ன பிரதானம் தேவை? திருவண்ணாமலை கிரிவலம் பாதம், பாதம் இருந்தா போதுமா? அண்ணாமலையாருக்கு அரோகரா போட கை இருந்தா போதுமா? தீபம் பார்ப்பதற்கு கண்ணு வேணும். காலு வைக்கிற இடமெல்லாம் லிங்கம். ஆனா இந்த லிங்கம் என்ன பொருள்னா, மனித உடல் தலை என்பது லிங்கம். இதை மண்ணில் சமர்ப்பிச்சுட்டா இந்த லிங்கத்தோட ஒளி இந்த அண்டத்துக்கு ஒரு வெட்ட வெளிச்சம். ஆனா இந்த மனிதன் சிவன் எரிச்சு சாம்பலை பூசினாரு. சதிதேவி அக்னியில இறங்கின உடனே சிவன் சாம்பலை பூசிட்டாரு. 51 சக்தி பீடம் எப்படி வரும்? விஷ்ணுவோட சக்கரம் கண்ணு தான். விஷ்ணுவோட சக்கரம் கண்ணு. உனக்கு பத்தாவதார கதையே முழுசா தெரியாது.
10 அவதார கதை, மச்ச அவதாரம் தான் பரசுராமரோட கதைன்னு உனக்கு தெரியுமோ? தெரியாது. உனக்கு ஆன்மீகம் என்னதுக்கு உருவாக்குச்சுன்னா, உன் உடலை அழியாமல் இருப்பதற்கு தான் ஆலயம். எல்லாம் அழியாத பொருளாக இருக்கு. ஆனால் நீ வந்து யூகிக்கிற, ஓ இத்தனை ஆயிரம் ஆண்டு, இத்தனை வரலாறு, அது இதுன்னு படிக்கிற. ஆனால் முக்கியமானதை தவற விட்டுருது, சாம்பலாக போயிடுற. சுவிட்சு போட்டால் சாம்பல் ஆயிடுது. நல்லது. இது ஆன்மீக கிளாஸ் எடுக்கிறானுவோ. இதில் வேற காசி யாத்திரை, அந்த யாத்திரையை கூட்டிட்டு போறாங்க. முதல்ல அமர்நாத், மறுபிறவி, ஐ ஐ ஐ ஐசு லிங்கம் குகைக்குள்ள இந்த ஒரு பொருள், ஒரு பேர அண்டம், இதை கொண்டு போய் நீ எரிச்சு சாம்பல் ஆக்கிறாதங்கிற ஒரு பொருள். இதை மனிதன் பின்பற்றினானா? கிடையாது. இவனுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கணும். கடலு தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், கடலு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெரும் கருணை. இது உனக்கு தெரியாது. கடல் இருக்க போய் தான் உனக்கு இருட்டு வெளிச்சம், இருட்டு வெளிச்சம். வள்ளலார் ஜோதி கண்ணு தான் உனக்கு ஜோதியை காட்டி தருது. அகில உலக பரபிரம்ம ஜோதியே ஒவ்வொரு மனிதனோட மகர ஜோதி கண்ணு தான். தத்துவமசி, நீ எதை பார்க்கிறாயாகோ அதுவாக நான் உள்ளேன். இந்த தாளம்பு பிரம்மா, தாளம்பு பிரம்மா, இதை நீ அழிச்சிடாத. உடலை புதைச்சி ஒரு லிங்கம் வச்சா அது அடையாளம். சாம்பலாக்கிட்டா காக்கா பிறவி. அம்மை அப்பன் துணை.